Welcome to HILDA'S KITCHEN. இன்றைக்கி சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட்டாக ஒன்று பார்க்க போகிறோம். காலையில் ரொம்ப டைம் ஆயிடுச்சு, எதுவுமே செய்ய முடியல. டக்குன்னு இதை செய்திடலாம். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், ஹெல்த்தியானதும் கூட. ஃபஸ்ட்டு வந்து ஒரு முட்டை எடுத்துக்கலாம். ஒன்று இல்லை ரெண்டு, நான் ஒன்று எடுத்துக்கிறேன். இது கூட பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். அப்புறமா ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அப்புறமா வெங்காயம், மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் பெப்பர் கூட சேர்த்துக்கலாம். சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்குறதுனா நம்ம பச்சை மிளகாய் அவாய்ட் பண்ணிடலாம், நம்ம மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஏற்கனவே நான் பேன் வந்து ஸ்டவ்வில் வச்சுட்டேன். இப்போ தோசையை ஊற்றிடலாம். கல் இது வச்சிடலாம். மிக்ஸ் பண்ணதை சேர்த்துக்கலாம். இல்லைன்னா டைரெக்டாக ஒன்று ஒன்றா கூட நீங்கள் சேர்க்கலாம். முட்டை, வெங்காயம், பச்சை மிளகா அப்படி கூட சேர்க்கலாம். நல்லா அப்படி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். நீங்கள் ரெண்டு முட்டை கூட ஊற்றலாம், இல்லை இதை விட கூட பெருசாக கூட நீங்கள் ஊற்றலாம். பாருங்கள், அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். இந்த தோசைக்கு மேலே எண்ணெய் இல்லைன்னா நீங்கள் நெய் சேர்த்துக்கலாம். இது சூப்பராக இருக்கும். நல்லா வெந்த பிறகு, பொன்னிறமான பிறகு நம்ம அப்படியே தோசையை நம்ம திருப்பி போட்டுடலாம். இது வந்து பிள்ளைங்களுக்கு வந்து நீங்கள் காலையில் சீக்கிரம், காலையில் நீங்கள் லேட் ஆகிடுச்சுன்னா இது சே உடனே செய்து கொடுத்துடலாம். இல்லை பிரேக்ஃபாஸ்ட்டு கொடுக்கலாம், இல்லை லஞ்சுக்கு கூட நீங்கள் க கட்டி அனுப்பலாம். இது அப்படியே சாஃப்டாக ரொம்ப நல்லாயிருக்கும், ஹெல்த்தியானதும் கூட. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.